Welcome to Lotus Real Estate. இந்த லேஅவுட்டில் வந்துட்டு உங்களுக்கு இப்போ தான் வந்து புக்கிங் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது வந்துட்டு இப்போ ரீசெண்டாக போட்டே தான். இடம் வந்து உங்களுக்கு Thengamputhoor. உங்களுக்கு இது வந்து ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் உங்களுக்கு Thengamputhoor ஜங்ஷனுக்கு பெட்ரோல் பல்க்கு பேக் சைடில் வந்துட்டு உங்களுக்கு வெள்ளாளர் தெரு வருது. அந்த தெரு வழியாட்டு உங்களுக்கு சிவன் கோயில் எல்லாமே பக்கம்தான் இருக்குது. அந்த தெரு வழியாக போய் இந்த லேஅவுட்டுக்கு போகலாம், ஒரு என்ட்ரன்ஸு. அதே மாதிரி Thengamputhoor ஜங்ஷனில் வந்து மார்க்கெட் இருக்குது, பெரிய மார்க்கெட், ஷாப்பிங் எல்லாமே வந்து ஃபிஷ் மார்க்கெட். ஸோ அந்த சைடோட ரோடு, அதில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அந்த ரோட்டோட வந்தாச்சு அப்படின்னா அதுவும் கனெக்ட் ஆகுது. ஸோ இந்த லேஅவுட்டுக்கு ஆக்சுவலாக வந்து ரெண்டு பாதை கனெக்ட் ஆகுது. நம்ம ஜங்ஷன் Thengamputhoor ஜங்ஷனுக்கு ரெண்டு சைட்லையுமே வந்து கனெக்டிவிட்டி இருக்குது. இது வந்து ஒரு அந்த ஏரியாவில் டவுன் பேஸ் பண்ணி உங்களுக்கு Thengamputhoor ஜங்ஷனை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு இடம் பார்க்குறீங்க, 4 சென்ட் 3 சென்ட் அப்படின்னா வந்து சூப்பராக நீங்கள் ப்ளாட்டை புக் பண்ணலாம். இது வந்து இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜுங்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு புக் பண்ணி கொடுக்கலாம். ஸோ நீங்கள் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க வாங்கலாம், இல்லாட்டி நீங்கள் மெயினாக வந்து வீட்டுக்கு வாங்கக்கூடியவங்க வந்து வாங்கலாம். அந்த ஏரியாக்களில் நீங்கள் ஒரு லோ ப்ரைஸில் பார்க்குறீங்க வீடு போடுறதுக்கு அப்படின்னா இது வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு இது முடிச்சு கொடுக்கலாம்.